உங்க கையில கொடுக்கறது வெறும் பிட் நோட்டீஸ் மட்டும் இல்ல நம்ம தலைமுறையோட எதிர்காலம் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் ஆல்கோஹால் சந்தோஷத்துலையும் சோகத்திலையும் நம்ம குடிச்சு போதை ஒரு சாதாரண விஷயமா தான் பாக்குறோம் ஆனா கொலகாரனுக்கு எல்லாம் கொலகாரம் அரக்கனுக்கெல்லாம் இந்த ஆல்கோஹால் இந்த மதுவால நம்ம நாட்டுல ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் செத்துக்கிட்டே இருக்கான் சராசரி வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல சார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் செத்துக்கிட்டே இருக்கான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல பெர்டிலிட்டி சென்டருடைய எண்ணிக்கையை ஈஸியா வரல் விட்டு நீர்லாம் அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு கருவை உருவாக்கும் மையம் ஆனா இன்னைக்கு நம்ம வெளி மாநிலங்கள்ல கையெழுந்திட்டு இருக்கிற நாம நாளைக்கு ஆம்பளைங்களுக்காக கையெழுந்த வேண்டிய நாள் ரொம்ப தூரத்துல இல்ல எண்ணி இருபதே வருஷத்துல இது சாதாரணமா நடந்துரும் காரணம் அப்பெல்லாம் ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டருக்கு வெளியே ஒரு சாராய கடை இருந்துச்சு இன்னைக்கு கிலோமீட்டருக்கு பத்து